வணக்கம், என் பேர் Kausalya, law of attraction coach, reiki angelic master and mokshapatham reader. எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற ராசி வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா லியோ, சிம்ம ராசி தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ சிம்ம ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல mokshapatham வந்து என்ன மாதிரியான பலன் சொல்லுது, ஸோ என்ன மாதிரியான சேலஞ்சஸ் வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க, ஸோ எப்படி வந்து அவங்க கான்சியஸா இருக்கணும், என்ன விஷயத்த வந்து அவங்க டேக் கேர் பண்ணிக்கணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வந்து பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ வந்து சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவங்க எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க சொசைட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஆஹ் ஒரு மாதிரி வந்து அவங்க இது வரைக்கும் இருந்த சுச்சுவேஷன்ஸ்ல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு நியூவான விஷயத்தை நோக்கி மூவ் ஆகுற மாதிரி வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க. நிறைய விஷயத்த அவங்க வந்து ரெட்டிஃபை பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ எதெல்லாம் இந்த பாஸ்ட்ல ஒர்க் ஆகலையோ அதெல்லாம் விட்டு தள்ளிட்டு ரெட்டிஃபை பண்ணிட்டு ஒரு நியூவான விஷயத்த வந்து நோக்கி போவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அவங்களுக்கு ஒரு ஐடியல் லைஃப் வாழணும்னு அவங்களுக்கு ஒரு இமேஜினேஷன் இருக்கும். ஸோ இந்த மாதிரி லைஃப் நான் வாழணும்ப்பா அப்படின்ற மைண்ட் செட் வந்து அவங்களுக்கு இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான லைஃப்பை அச்சீவ் பண்றதுக்கு என்னெல்லாம் பண்ணணும், அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் எடுக்க ஆரம்பிப்பாங்க. முக்கியமா வந்து கொஞ்சம் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் இந்த ரேஞ்சில் இருக்கவங்கலாம் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. ஒரு நியூ ஜாபு, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு ஜாபை சூஸ் பண்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய நடக்கும். அவங்க என்ன நடத்தணும்னு நினைக்கிறாங்களோ அதை அச்சீவ் பண்ணியே ஆகணும் அப்படின்னு ஒரு வெறித்தனத்தோட செயல்படுறது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சிம்மராசிக்கு இருக்கு. ஸோ வெறித்தனம் வந்து அதிகமா இருக்கும் நினைச்சதை அடையிறதுக்கு. மெட்டீரியல் திங்ஸை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் அவசரம் வேண்டாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து ஆஹ் ரொம்ப அடையணும், அதை அடைஞ்சே தீரணும் அப்படின்ற மாதிரி ஒரு பிடிவாதமான மைண்ட் செட் இருக்கும்னு சொன்னோம் இல்லையா? ஸோ மெட்டீரியல் திங்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கும். ஆனா என்னன்னா உடனே கிடைக்கணும், இப்ப நான் எதிர்பார்த்த அந்த அடுத்த செகண்டே அது வந்து ஒர்க் அவுட் ஆகணும் அப்படின்னு வந்து நினைக்காதீங்க. அப்படி நினைச்சீங்கன்னா அது டிசப்பாயின்மெண்ட் தான் இருக்கும். ஸோ அந்த ஒரு விஷயம் வந்து நீங்க கேர்ஃபுல்லா இருக்கணும். ஓகேங்களா? ஆஹ் ஒரு விஷயத்த நீங்க வந்து அச்சீவ் பண்ண நினைக்கிறீங்க, அது கொஞ்சம் டிலே ஆகும். உடனே வந்து மைண்ட் வந்து பாத்தீங்கன்னா நெகட்டிவ் நெகட்டிவிட்டி வந்து உங்களை பிளாக் பண்ணும். உங்களை பத்தி டக்குன்னு அப்படியே வந்து சுயன்னு கீழே இறங்கிடுவீங்க. அந்த நெகட்டிவிட்டி வந்து பிளாக் பண்ணும். ஸோ அந்த நெகட்டிவிட்டி வந்து இல்லாம வந்து பாத்துக்கோங்க. ஓகேங்களா? கைடன்ஸ் வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களை சுத்தி உங்களுக்கு நல்லது நினைக்கிறவங்கள மட்டும் வச்சுக்கோங்க. ஒருத்தவங்க நெகட்டிவா பேசினாலும் தயவு செஞ்சு அவங்கள விட்டு தள்ளி இருங்க. ஏன்னா இந்த டைம்ல வந்து உங்களுக்கு பாசிட்டிவான பீப்புள் வந்து பாசிட்டிவான சரௌண்டிங் வந்து அதிகம் தேவைப்படுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. ஓகேங்களா? மெட்டீரியல் விஷயங்கள் கிடைக்கும், பட் கொஞ்சம் டிலே ஆகி கிடைக்கும். நீங்க உங்களுடைய ஒர்க்கை வந்து நீங்க வந்து போட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதா போட்டுட்டே இருந்துட்டு நீங்க வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பா வந்து மெட்டீரியல் திங்ஸ் வந்து அச்சீவ் ஆகும். உடனே உடனே ஹார்ட் பிரேக் வந்து ஆகக்கூடாது, இம்மீடியட்டா நடக்கலன்றது. ஸோ அந்த ஒரு விஷயம் வந்து நீங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களோட பொழுதுபோக்கு திங்ஸ் இதெல்லாம் எப்படி இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் நல்லா தான் இருக்கும். ஆஹ் டேலண்ட்டு இந்த லெவல்லாம் வந்து நல்லா இருக்கும். டேலண்ட்டு, உங்களுடைய கிரியேட்டிவிட்டி அது எல்லாமே நல்லா இருக்கும். கம்யூனிகேஷன் எல்லாமே நல்லா இருக்கும். இருந்தாலும் நெகட்டிவான விஷயம் என்னன்னா, எந்த அளவுக்கு நீங்க கம்யூனிகேட் பண்றீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்க பேச்சுனால பிரச்சனை வர்றது கூட சான்சஸ் இருக்கு. ஸோ அதை வந்து நீங்க பாத்துக்கணும். நீங்க ஒரு விஷயத்த சொல்லி அதை வேற மாதிரியான வேற மாதிரியா புரிஞ்சுக்கிட்டு வந்து பிரச்சனை பண்றதுக்கு அதெல்லாம் வந்து சான்சஸா இருக்கு. ஸ்பெஷலா வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய மேரேஜ் பிளேஸ்ல வந்து கொஞ்சம் பிரச்சனை காமிக்குது. அதாவது வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஏன்னா நீங்க த்ரோட் சக்கரா ஒர்க் பண்ணணும். த்ரோட் சக்கரா வந்து ஒர்க் பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா த்ரோட் சக்கரா வந்து ஓவர் ஆக்டிவா இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அந்த மாதிரி காமிக்குது. சிம்மராசிக்கு வந்து ஒரு ஓவர் ஆக்டிவா இருக்கும், த்ரோட் சக்கரா ஒர்க் பண்ணணும் அப்படின்ற மாதிரி காமிக்குது. ஸோ அம் அதிகமா உச்சாரிங்க, அம் அம் சொல்லிட்டு அதிகமா நீங்க வந்து உச்சாரிங்க, மெடிடேட் பண்ணுங்க. த்ரோட் சக்கராவை ஆக்டிவேட் பண்றதுக்கான என்னென்னலாம் பண்ணணுமோ அதெல்லாம் வந்து நீங்க பண்ணுங்க. ஓகேங்களா? த்ரோட் சக்கரா வந்து related to sky blue. So அந்த ஸ்கை ப்ளூ கலர் சம்மந்தமான ட்ரெஸ்ஸஸ் நீங்க போடுறது, அந்த மாதிரியான கலர்ஸ் ஃப்ரீக்வெண்ட்டாக உங்க லைஃப்ல இன்க்ளூட் பண்ணிக்கிறதெல்லாம் வந்து ஓரளவுக்கு அந்த த்ரோட் சக்கராவுடைய பேலன்ஸ் வந்து கொண்டு வரும். பேச்சுல வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். ஃபேமிலியா இருக்கும் போதும் சரி, கேரியர் லைஃப்லயும் சரி, பேச்சு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். நல்லா கம்யூனிகேட் பண்ணுவீங்க. ஒரு சின்ன விஷயம் கொஞ்சம் ஓவரா போனா கூட அதனால ப்ராப்ளம் வரும். ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நிறைய நெகட்டிவிட்டியை வந்து நீங்க அழிக்கணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. அதுதான் மேஜர் லெசனா இருக்கு சிம்மராசிக்கு, மேஜர் கைடன்ஸாகவும் இருக்கு. நிறைய நெகட்டிவிட்டியை நீங்க அழிச்சிட்டு பாசிட்டிவிட்டியை நோக்கி வந்து நகரணும். அப்பதான் வந்து நீங்க நினைக்கிற மாதிரியான ஒரு லைஃப்பை வந்து உங்களால அச்சீவ் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து என்ன காமிக்குதுன்னா, ஸோ மெஸ்குலின் எனர்ஜி வந்து அதிகமா இருக்கும். மெஸ்குலின் எனர்ஜி ஆல்ரெடி வந்து சிம்ம ராசினாலே ஒரு மெஸ்குலினான ஒரு ராசி தான் இல்லையா? ஆன் எனர்ஜி வந்து அதிகமா இருக்கும். ஸோ ரொம்ப போல்டா இருப்பது, டக்கு டக்குன்னு கோவம் வர்றது, ஆஹ் டக்கு டக்குன்னு வந்து எமோஷ்னலா இதாகிறது, ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் அதிகமா இருக்கிறதுனால அதுவுமே நீங்க கொஞ்சம் பார்த்து நடக்கணும். இந்த கோவம்லாம் வந்து எந்த இடத்துல ஒர்க் ரிலேட்டடான இடத்துலலாம் அதிகம் கோவப்படாத மாதிரி நீங்க கொஞ்சம் பார்த்து நிதானமா யோசிச்சு கண்ட்ரோல் பண்ணிக்கணும். உங்களை மீறி எமோஷன்ஸ் வந்து வர்றதுக்கான சான்சஸ் வந்து அதிகமா இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உம் கிரியேட்டிவிட்டி எல்லாமே நல்லா இருக்கும்னு நம்ம சொன்னோம். இருந்தாலும் வந்து நீங்க அந்த எமோஷ்னலா பிளாக் ஆகும்போது டக்குன்னு ஒரு கோபம், டக்குன்னு ஒரு ஈகோ அந்த மாதிரி வரும்பொழுது உங்களோட கிரியேட்டிவிட்டி வந்து பிளாக் ஆயிடும். ஸோ அதனால நிதானமா யோசிக்க கத்திக்கோங்க. ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா நிதானமா யோசிச்சு டிசைட் பண்ணுங்க. டக்குன்னு வந்து ரியாக்ட் பண்ணாதீங்க. ரியாக்ட் பண்ணாம ரெஸ்பான்ஸ் பண்ணுங்க. அதுதான் கரெக்டான வேர்ட் சொல்லணும். அதுதான், ரியாக்ட் பண்ணாம ரெஸ்பாண்ட் பண்ணுங்க. அப்படி பண்ணும்பொழுது வரக்கூடிய பிரச்சனைகள் வந்து உங்களால சமாளிக்க முடியும். ஃபேமிலி லைஃப் பொறுத்த வரைக்கும் நான் சொன்னேன் இல்லையா, அந்த வாக்குவாதங்கள் இஷ்யூஸ் இருக்கும். நம்ம நீங்க சரியா தான் சொல்லியிருப்பீங்க ஒரு விஷயத்த, ஆனா அது வேற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு அதனால வந்து சில சின்ன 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 ப்ராப்ளம் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். பட் அதை உடனே ரெட்டிஃபை பண்ற மாதிரி தான் இருக்கும், ரொம்ப பெரிய அளவுக்கு போகாது. ஸோ அதை வந்து ரெட்டிஃபை பண்ணிடுங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் அன்னைக்கே ரெட்டிஃபை பண்ணிடுங்க. ஒரு ஈகோ ஈகோனாலேயோ இல்லை ஓவர் எனர்ஜினாலேயோ நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம் தள்ளி போடாம எந்த ப்ராப்ளம் வந்தாலும் அதை உடனே வந்து ரெட்டிஃபை பண்ணிடுங்க, அது நல்லது. ப்ளஸ் வந்து உங்களுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க நிறைய செல்ஃப் நர்ச்சரன்ஸ் நர்ச்சரன்ஸ் கொடுக்கணும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உங்களோட செல்ஃப் லவ்வை பாதிக்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். அதாவது என்னையே எனக்கு பிடிக்கலன்னு சில பேர் சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி நம்ம செல்ஃப் லவ்வை பாதிக்கிற மாதிரி நிறைய விஷயங்கள், சுச்சுவேஷன்ஸு, மனிதர்கள் அந்த மாதிரி தோண்டுவாங்க. ஸோ நீங்க வந்து it's okay, sometimes நம்ம கோவப்படுறது வைக்கிறது இதெல்லாம் காமன், அதனால நம்ம கெட்டவங்கள் ஆயிட மாட்டோம். ஸோ சில எமோஷன்ஸ் வந்து நமக்கு அந்த டைம்ல வந்து அதிகமாக இருக்கும், நம்ம சுச்சுவேஷன்ஸ் அப்படி இருக்கும். It's okay, அதை அக்னாலேஜ் பண்ணிட்டு எதனால ஒரு ப்ராப்ளம் வருதுன்னா டக்குன்னு ஒரு சாரி கேட்கறதோ உடனே அந்த ப்ராப்ளத்தை ரெட்டிஃபை பண்றதோ இந்த மாதிரி ஆக்ஷன்ஸ்ல இறங்கும் பொழுது உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து ஒன்றும் பெரிய ப்ராப்ளமா இருக்காது. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் பைண்ட் பண்ணிக்காதீங்க. மைண்ட்ல வந்துட்டு பைண்ட் பண்ணிட்டு ஆஹ் நிறைய நெகட்டிவான விஷயங்களை மனசுல நினைச்சுக்கிட்டே இருக்கிறது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறது வந்து ஒரு கட்டத்துல உங்களை பர்ஸ்ட் பண்ண வைக்கும், வெடிச்சிருவீங்க அப்படியே. ஸோ அந்த மாதிரி இல்லாம அப்பப்பவே வந்து அந்த பிரச்சனையை முடிச்சிடணும், இல்லை அதை வந்து மன்னிச்சு விட்டுறணும். ஸோ அந்த மாதிரி மென்டாலிட்டிக்கு வந்து நீங்க வந்து வரணும், வர்றது வந்து பெட்டர். ஓகேங்களா? ஸோ மற்றபடி இன்வெஸ்ட்மெண்ட் இதெல்லாம் கேட்டிங்கன்னா அவசரப்படாம பண்ணீங்கன்னா ஓகேவா இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது இதெல்லாம் வந்து கொஞ்சம் அவசரப்படாம நிதானமா நீங்க பண்ணீங்கன்னா ஓகேவா இருக்கும். ஏன்னா நீங்க உங்க மனசு வந்து கொஞ்சம் டிலே ஆனாலும் டக்குன்னு நெகட்டிவா திங்க் பண்ண ஆரம்பிக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. அதனால நிதானம் வந்து அவசியம் அப்படின்னு சிம்மராசிக்கு வந்து சொல்லியிருக்காங்க. பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா உம் நிறைய நர்ச்சரன்ஸ் வந்து உங்களுக்கு தேவை. ஆஹ் ஓம்காரோட பிரைமல் வைப்ரேஷன் சொல்லிட்டு mokshapatham போர்டில் ஒன்று வரும். ஓம்காரோட நீங்க அலைன் ஆயிருக்கணும். அப்படின்னா என்னன்னா ஏதாவது ஒரு ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டில உங்களை ஈடுபடுத்திக்கோங்க. அது வந்து மைண்டை வந்து உங்களுக்கு காம் பண்ணும். இப்ப பிராமரி பிராணாயாமெல்லாம் நீங்க பண்ணீங்கன்னா ஓரளவுக்கு அந்த டென்ஷன், ஸ்ட்ரெஸ், டக்குன்னு எமோஷன் ஆகுறீங்களா, டக்குன்னு கோவப்படுறீங்களா, அதெல்லாம் வந்து கொஞ்சம் அந்த நர்வ்ஸை வந்து காம் டவுன் பண்ணும். ஸோ நர்வ்ஸை காம் டவுன் பண்ற மாதிரி ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டி வந்து நீங்க பண்ணுங்க. அந்த ஒரு படபடப்பு வந்து இருந்துகிட்டே இருக்கும், டக்கு டக்கு டக்குன்னு முடியணும் அப்படின்ற ஒரு படபடப்பு வந்து இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இதுதான், இதை மட்டும் கொஞ்சம் நீங்க கவனிச்சுக்கிட்டு இந்த கைடன்ஸை எடுத்துட்டு நீங்க சரி பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சூப்பர் தான். ஸோ யாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய astrology படி வந்து டைம் இப்படி கெட்டதா இருக்கும், சில பேருக்கு நல்லதா இருக்கும்னு சொல்றாங்க இல்லையா? ஸோ இது எல்லாமே வந்து ஒரு பாசிபிலிட்டிஸ். astrology ஸை பொறுத்த வரைக்கும் பாசிபிலிட்டிஸ் இப்படிலாம் நடக்கலாம். பட் இறைவன் வந்து நமக்கு தேர்ட்டி பர்சன்டேஜ் சான்சஸ் கொடுக்குறாரு நம்மளோட லைஃப்பை வந்து மாற்றி அமைச்சுக்கிறதுக்கு. ஸோ நீங்க வந்து ஸோ இந்த மாதிரி ஆக்ஷன்ஸ், இந்த கைடன்ஸ் எல்லாம் எடுங்க, இதெல்லாம் பண்ணுங்கன்னு நான் சொல்றேன் இல்லையா? ஸோ அந்த கைடன்ஸ் எல்லாம் நீங்க எடுக்கும்போது உங்களோட லைஃப்பை உங்களால சேஞ்ச் பண்ண முடியும். ஓகேங்களா? பெட்டரா நீங்க வந்து மாத்திக்க முடியும். ஸோ அந்த மாதிரி பெட்டரா லைஃப்பை வந்து மாத்திக்கோங்க. இந்த விஷயத்தெல்லாம் மைண்ட்ல வச்சுக்கிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இதை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் நோட்டிஃபிகேஷன்ல ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. மீண்டும் இந்த மாதிரி ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது கௌசல்யா. நன்றி.